இந்த செந்தில் தம்பி பண்ணுற வேலையெல்லாம் வந்து ரொம்ப தப்புங்கிறத நம்ம முன்னாடியே சொன்னோம். 10 லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொண்டு போயிட்டு அவங்க அப்பாவோட பணத்தை கொண்டு போயிட்டு பேங்க்கில் போடாமல் மாமனார்கிட்ட கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதில் மாட்டிக்க மாட்டோம்னு எத்தனை நாள் மாட்டிக்காமல் இருப்பானோ அவர் எதிர்பார்த்தாருங்கிறது தெரியல. இப்போ ஏற்கனவே வந்து கதிரெல்லாம் வந்து ஒழுங்காக வார்ன் பண்ணி ஒழுங்காக பிள்ளைய பார்த்துக்கடா அப்படின்னு வந்து பாண்டியன் சொன்னதுக்கு பிறகு இப்போ அந்த ஒரு விஷயம் ஒரு ஜாலியான விஷயமா முடிஞ்சிருச்சு. ஆனால் சீரியஸான விவகாரமாக இதுக்கப்புறம் தான் வந்து அந்த சதீஷ்னு ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாங்களா அரசிக்கு அவருடைய அம்மா அப்பா, இதுவும் பாண்டியனோட ஒன்று விட்ட அக்கா அண்ட் மாமா, அவங்க வீட்டுக்கே வந்து இந்த பார் நான் கல்யாணம் நடக்கலை, ஆனால் 10 லட்ச ரூபா நான் செலவழிச்சிட்டோம், எங்களுக்கு அந்த காசு வேணும் அப்படின்னு திருப்பி கேட்டதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு வந்து இவர் வந்து 10 லட்சம் தான் நம்மள்ட்ட அந்த கார் வாங்க வச்சிருந்தோமே அதை கொடுத்துடலான்னு பார்த்தா அந்த பணத்தை ஏற்கனவே லஞ்சமாக இவர் கொடுத்தார். இதே சமயத்தில் தான் முத்துவேல் அண்ட் சக்திவேல் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆக்கிரமிப்பு இடங்கள்லாம் வந்து நிறைய இடங்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, அதுவும் கவர்மெண்டோட இடம் அப்படின்னு தெரிஞ்சதுனால அவங்களோட எல்லா இடத்தையுமே இடிக்கிறதுக்கும் திருப்பி வந்து இது வாங்கிக்கிறதுக்குமான இல்லை வந்து கைப்பற்றுவதற்கான ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை வந்து இப்போ தான் மீனா வந்து போட போகிறாங்க. போட்டு அவங்க வந்து ஆட்களை வச்சு தேடி போகலாம். அதே நேரத்தில் இங்கே சுகன்யா இருக்காங்கல்ல, சுகன்யா வந்து இங்கே வீட்டில் எல்லா கலைபுரத்துக்கும் பிறகு செந்தில் வந்து அந்த பணத்தை வந்து என் மாமனார்ட்ட கொடுத்தேன், வேலைக்காக கொடுத்தேன், நான் சீக்கிரமாக கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தா இந்த விஷயத்தை இவங்க போய் அங்கே சொன்னதுக்கப்புறமா ஓ ரொம்ப நியாயவான் மாதிரி பேசின மீனாவோட ஹஸ்பண்டே லஞ்சம் கொடுத்து தான் வேலையை வாங்கியிருக்காரா, சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதனால அந்த செந்திலை வந்து பழி வாங்குற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து கடைசியில் அவரை அரெஸ்ட் ஆகிற மாதிரி லஞ்சம் கொடுத்தாரு அப்படிங்கிற ப்ரூஃபை வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணி விட்டாங்கன்னா இன்னும் பெரிய அவமானமாயிடும், பெரிய பிரச்சனையாகி கடைசியில் பணம் கொடுத்து அவரை வெளில கூட்டு வந்து 10 லட்ச ரூபா பணமும் போச்சு, இதுவும் போச்சு, எல்லாம் போச்சு, நேமும் போச்சு அப்படிங்கிற மாதிரி நிலைமையாயிடும். பாவம் இருக்கிற நிலைமைக்கு இன்னமும் பாவம் ஆயிடுவார் செந்தில்னு தோணுது. அந்த மாதிரி நடக்க போகுதா கதையிலங்கிறத பார்க்கணும். அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனாவுக்கு ராஜிக்கும் ரெண்டு இவங்களுடைய தங்கமயிலுடைய நகை விவகாரம் தெரியும், படிப்பு விவகாரம் சரவணனுக்கு தெரியும், இதுக்கப்புறம் வயசு விவகாரம் யாருக்கு தெரிய வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ட்ராக்கும் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த கதையில் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்குதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செந்தில் மீனா விவகாரத்தை உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.